லைவ் கட் ஆயிடுச்சு. இந்த லைவ்ல யார் வராங்கன்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா போயிருந்துச்சு. நெட்டு காலியாகி லைவ் கட் ஆயிடுச்சு. ஆ வா, இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்திருக்கிறேன். இல்ல நெட்டு காலியாகி லைவ் கட் ஆயிடுச்சு. உனக்கு ஜாலியா இருக்குது போல இருக்குது. புத்தூர் பிளே பாய் ஹாய்ப்பா. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போனா சிக்னல் என்ன வரலையா? போயிட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு வரேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பா எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜயகுமார், நலம் நலம் அறிய ஆவல். நீங்க நலமே நான் நலம், கொஞ்சம் நலமே. நான் நல்ல நலம்ப்பா. நீங்க கொஞ்சம் நலமா? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன் லைவ். நான் இன்னும் சாப்பிடல. இனிதான். நீங்க? நானும் இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேதான். லைவ் போட்டு சாப்பிட பார்த்தா லைவ் போயிட்டே இருந்து நெட்டு காலி ஆயிடுமா. மறுபடியும் போட்டிருக்கேன். உனக்கு சொந்தக்காரன். நீங்க எந்த ஊர்? நாங்க வேலூர்ப்பா. வேலூர் கோட்டை. நாங்க வேலூர் கோட்டைக்கு சொந்தக்காரங்க நாங்க. சொந்தம் எங்களுக்கு சொந்தக்காரங்க தான் நாங்க. Thank you Vijayakumar. நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி விஜயகுமார். நீங்களும் நலமா இருக்க எங்களோட வாழ்த்துக்கள். அப்துல், ஹலோ அப்துல், சாப்பிட்டீங்களா?
ஜெயக்குமார் நன்றிப்பா. நானும் உனக்கு நன்றி சொல்றேன். கிஷோர் ஹாய் அக்கா. Hi Kishore. Hi. Thank you. Hi. சாப்பிட்டியா கிஷோர்? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? ரெண்டு பெண் பிள்ளைகள். எயித்து ஒருத்தங்க, சிக்ஸ்த்து ஒருத்தவங்க படிக்கிறாங்க. சூப்பர், வாழ்த்துக்களா. ரொம்ப நன்றிப்பா. என் பெயர் ஷீலா. பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ் முரளி கிருஷ்ணன். ஹாய் முரளி கிருஷ்ணன். ஊரில் மழை உண்டா? மழை பெஞ்சிச்சு, ஆனா இன்னைக்கு இல்லை. ஒரு ரெண்டு நாளா வெயில் தான், செம வெயில். உங்க ஊர்ல மழையா? நீ இப்போது துபாயா? ஓகேப்பா. துபாயில எப்படி மழை பெய்யுமா? மழை இல்லையா? இங்கேயும் இப்ப ரெண்டு மூணு நாளா மழை இல்லை. அதுக்கு முன்னாடி செம மழை பெஞ்சுட்டே இருந்தது.
இங்கே சூடுதான் அதிகம். ம். இப்போது நார்மலா? ஓகே. இங்கெல்லாம் வந்து குளிர் கிளைமேட் ஆயிடுச்சு இப்போ. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஆயிடுச்சு இப்போ இங்க. அப்துல். ஹாய் அப்துல். இங்க குளிர் தொடங்கும். இங்கேயே தொடங்கிடுச்சு குளிர். பனி கொட்டுது நைட்ல. என்ன சமையலா? காரக்குழம்பு சாப்பாடுப்பா. உங்க நீங்க என்ன சமைச்சீங்க? மீன் குழம்பு. ம், சூப்பர். இது சுதா கணேஷ். ஹாய் சுதா கணேஷ். லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க. என்ன சொல்லணும்? சுதா கணேஷ் ஹாய்ப்பா. தமிழ் ம், தமிழ் ஹாய்ப்பா தமிழ். லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் தமிழ். என்ன ஹாய் ஹாய் போட்டுங்க. ஏதாவது பேசணுமா? நீங்க ஏதாவது கேளுங்க, நான் பேசுறேன்.
நீங்க என்ன வேலை? நான் ஒரு கம்பெனில ஒர்க் பண்றேன்ப்பா. சுடர்வண்ணன். ஓம் நமச்சிவாய! ஓம் நமச்சிவாய! எனக்கு புடிச்ச மந்திரம். நான் எப்பவுமே சொல்வேன் அத. நன்றி என் லைவ்ல வந்து சொன்னதுக்கு. லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல யாரும் நியூ சப்ஸ்கிரைபர் இல்ல போல இருக்குது. ஆல்ரெடி எல்லாம் பேசுனவங்க தான். சுத ஆ சுடர்வண்ணன். அவங்க அவரு தான் நியூ சப்ஸ்கிரைபர் தானே. நியூவா வந்திருக்காரு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சுடர்வண்ணன். நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஓகே, ரொம்ப நன்றி. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு வந்து நான் லைவோ இல்ல வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்க instagram ஃபேன்ஸ் நான். அப்படியா? நீங்க லைக் பண்ணி உங்கள நான் பார்த்ததே இல்லையே. லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி பார்த்ததே இல்லையே. அப்ப இனிமே யூடியூபுக்கும் ஃபேன் ஆயிடுங்க. ஓகேவா? சுதா கணேஷ். ஆனா இந்த ஃபோட்டோ மட்டும் அந்த டிபி மட்டும் பார்த்த மாரி இருக்குது. நேம் தான் Instagramல என்ன நேம்ல இருக்கீங்க நீங்க? ஓ! யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா? ஆமாப்பா. யூடியூபால தான் Instagramல reels போட ஆரம்பிச்சேன். உங்களுக்கு instagram இருக்கா? இருக்குப்பா. என்ன நீங்க சாப்பிட்டீங்களா? சும்மா சுதா கணேஷ். அந்த டிபி மட்டும் பார்த்த மாரி இருக்கு. நேம் தான். அட கடவுளே! வா ஏன்? என்னாச்சு? ஏன் வாய பொளக்குறீங்க? ஐடி சி ஸ்ரீ இருக்குல்ல, அது பக்கத்துல நைன்டி ஃபோர் போட்டா அதான் என்னோட ஐடி. சி ஸ்ரீ தானே காட்டுது என்துல யூடியூப்து. அதுல வந்து நைன்டி ஃபோர் போடுங்க. இப்போதான் தெரியுது. என்ன தெரியுது? அக்கா உங்க ஊரு? வேலூர்ப்பா. எல்லாரும் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன தெரியுது சுதா கணேஷ்? சுதா என் ஃப்ரெண்டு பேரு.
என்ன கேட்டதுக்கெல்லாம் பதிலே காணோம். எங்க ஓடிட்ட சுதா கணேஷ்? சத்தியமா நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க எனக்கு தெரியாது. எங்கேயோ பார்த்த மாரி இருக்கு யோசிச்சேன். அப்படியா? நான் ஃபர்ஸ்ட்டு யூடியூப் சேனல் தான். அப்புறமேட்டு தான் நான் Instagramமே வந்தேன். நானா எப்போ ஓப்பன் பண்ணேன். இதுக்கு நான் ஒழுங்கா வீடியோஸோ இல்ல எதுவுமே பண்ணல சரியா. பசங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்பதான் நான் இறங்கியிருக்கேன் டூ மந்த்தா. ஆனா சேனல் ரன் பண்றது நான் தான். அதுல பண்ணதெல்லாம் என் பசங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இனி இதுக்கப்புறம் நான் தான் பண்ணுவேன். எதுக்கு அட கடவுளே! என்ன ஆச்சு? தெளிவா சொல்லுங்க. ஏன் Instagramல இருந்தா யூடியூப் இருக்கக்கூடாதா? சொல்லவே இல்ல. நீங்க கேட்கவே இல்ல. இனியா சேனல் எப்போ மானிடேஷன் ஆகும்? நீ பார்த்துட்டே இருந்தா வியூஸ் போயிடுச்சுன்னா ஆயிடும்மா. சப்ஸ்கிரைபர்லாம் நம்ம கிட்ட இருக்கிறாங்க. வியூஸ் தான் ஏத்தி விடணும். மானிடேஷன் ஆயிடுச்சுன்னா சோ ஹாப்பி. அதான் எனக்கு இப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வேலைக்கு போயிட்டு வந்து கூட தூக்கம் வந்தா கூட உட்காந்து லைவ் போட்டுருக்கேன் அதுக்கு தான். இன்பாக்ஸ்ல மெசேஜ் போட்டா பேசவே இல்லை. இன்பாக்ஸ் வரமாட்டேன். கமாண்ட்ல பேச சொல்லுங்க. கமாண்ட்ல பதில் சொல்வேன். இன்பாக்ஸ்லாம் வந்தா வீட்ல அலோட் கிடையாது. யூடியூபுக்கு இதை வரதே பெரிய விஷயம் அலோட் பண்ணுது. இன்பாக்ஸுக்குலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. கமாண்ட்ல கேளுங்க, எதுவா இருந்தாலும் பதில் சொல்றேன். Instagramலயும் சரி, யூடியூப்லயும் சரி. இனியா சாப்பிட்டியாடா? ஓகே. ஆமா, நைன்டி ஃபோர் தான்.
ஆனா அதெல்லாம் மெசேஜர்லாம் மெசேஜ் பண்ணாலும் பேச மாட்டேன் விஜயகுமார். ஆனா Instagramல ஃபாலோ குடுக்கலாம். வருது ஓப்பன் ஆகலையா? ம். வியூஸ் தேவையா? வாட்ச் ஹவர்ஸ் தேவையா? வியூஸ் வந்தாலும் ஓகே தான் பாப்பா. வாட்ச் ஹவர்ஸ் வந்தாலும் ஓகே தான். ஏன்னா இது வியூஸ்னா நம்ப டென் மில்லியன் குடுக்கணும். வாட்ச் ஹவர்ஸ்னா நாலாயிரம் ஹவர் குடுக்கணும். இதுக்கு ஒரு ஆயிரம் நம்பருக்கு ஆயிரம் ஹவருக்கு வந்துருச்சு. இன்னும் நான் இன்னும் நான் மூணாயிரம் ஹவர் ச சேர்க்கணும். தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வன் தானே? ம்ஹ்ம். தமிழ் தமிழா ஹாய்ப்பா. வியூஸும் தேவதான், வியூஸ் அவரும் தேவதான். எது ஓகே ஆனாலும் ஓகே ஆயிரும். Okay bye. Good night. Good night Sudha Ganesh. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னாச்சு அப்படியே நிக்குது. இதே மாதிரி தான் நின்னுச்சு முன்னையும். அப்படியே நிக்குது. சரி ஓகே. போதும் லைவ் இன்னைக்கு. அப்புறமேட்டு பார்க்குறேன்.